Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது.
கோவிலுக்குள் அகதிகள். யாழ் குடாநாடெங்கும் விமான குண்டுவீச்சுக்களும் செல் தாக்குதல்களும் உக்கிரமடைந்தன. இந்திய படை யாழ் நகரை நோக்கி பல முனைகளில் முன்னேறத் தொடங்கிவிட்டது என்ற செய்தியை குடாநாடெங்குமுள்ள மக்கள் அறிந்து கொண்டனர். எனினும் ஒன்றுக்கு பின் ஒன்று முரணான தகவல்கள் பரவ ஆரம்பித்தன. வீடுகளில் இருப்பது பாதுகாப்பில்லை என்பது மக்களுக்கு தெரிந்தவுடன் அவர்கள் கோவில்களையும் பாடசாலைகளையும் நோக்கி ஓடினார்கள். எங்கும் பீதி நிலவியது. துப்பாக்கி வேட்டுச் சத்தங்கள் கேட்கும் பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேறி தலைதெறிக்க ஓடினார்கள். யாழ்ப்பாணத்தில் உள்ள கோவில்களில் அழகானதும் தூய்மையாக பராமரிக்கப்பட்டதுமான கோவில்களில் ஒன்று நல்லூர் கந்தசுவாமி கோவில். வருடா வருடம் திருவிழா நடைபெறுவதற்கு முன்னர் புதிய கட்டிட வேலைகள் நடைபெறும். அதற்கேற்ப வருமானமும் அந்த கோயிலுக்குள்ளது. நல்லூர் கந்தனை பணக்கார கந்தன் என்றும் கூறுவார்கள். நல்லூர் கந்தசாமி கோவிலுக்குள் அகதிகள் புகுந்தனர். ஆயிரம் ஆயிரமாக அகதிகள் அங்கு தஞ்சமடைய ஆரம்பித்தனர். கிட்டத்தட்ட 25,000 அகதிகள் நல்லூர் கந்தசாமி கோவிலுக்குள் அடைக்கலமாயினர். கோயிலுக்குள் தான் சமையல் எல்லாம். சிலர் மாமிசம் சமைத்த போது பிரச்சினைகள் ஏற்பட்டன. நல்லூர் கோவில் நிர்வாகத்தினர் மாமிசம் சமைக்க வேண்டாம் என்று கூறினார்கள். அவ்வாறு கூறிய போது அகதிகள் சிலர் நிர்வாகத்தினரை கெட்ட வார்த்தைகளால் திட்டித் தீர்த்தனர். விட்டால் போதுமென்று நிர்வாகத்தினர் ஓட்டம் பிடித்தனர். அது போதாது என்று அகதிகளுக்குள் சிலர் தாம் உயர்ந்த சாதியினர் என்பதால் தமக்கு தனியான இடம் தர வேண்டும் என்று கேட்டதுதான் வேடிக்கை. கோவில் சுற்றுப்புறங்களில் தான் மலசலம் கழிக்கப்பட்டது. மழை வேறு கொட்டிக் கொண்டிருந்தது. அதனால் சுற்றுப்புறமெங்கும் நரகலாகி நாற்றமடிக்கத் தொடங்கியது. யாழ்ப்பாணத்தில் இந்திய படை காலத்தில் உருவான அகதி முகாம்களில் மிகவும் பெரியது நல்லூர் கந்தசுவாமி கோயில் அகதி முகாம்தான். படை முன்னேற்றம். அக்டோபர் 17, 18ஆம் திகதிகளில் இந்தியாவிலிருந்து மேலும் படைப்பிரிவுகள் வந்து சேர்ந்தன. கோப்பாயில் புலிகளின் கடும் பதிலடியால் இந்திய துருப்புக்கள் முன்னேற முடியாமல் நின்றன. இந்தியாவிலிருந்து வந்திறங்கிய சூட்டோடு சூடாக புதிய படைப்பிரிவுகள் களத்துக்கு அனுப்பப்பட்டன. எங்கெல்லாம் புலிகளின் எதிர்ப்பால் இந்திய துருப்புக்கள் முன்னேற முடியாமல் தடைப்பட்டு நின்றனவோ அங்கெல்லாம் உதவிக்காக மேலதிக படைகள் அனுப்பப்பட்டன. யாழ்குடாநாட்டில் உள்ள புலிகளின் எண்ணிக்கை 3000 பேர் என்றுதான் இந்திய படை அதிகாரிகள் கணிப்பிட்டிருந்தனர். அக்டோபர் 10ஆம் தேதி சண்டை தொடங்கிய போது யாழ் குடாநாட்டில் கிட்டத்தட்ட 20,000 இந்திய படையினர் இருந்தனர். 3000 என்று தாம் மதிப்பிட்டிருந்த புலிகளை எதிர்த்து சண்டையிட 20,000 படையினர் போதாது என்று மேலும் புதிய படைப்பிரிவுகளை தெரிவித்தனர். புதிதாக வந்திறங்கிய படைகளுக்கு எந்தவிதமான விளக்கமும் கொடுக்கப்படவில்லை. பொதுமக்களின் இழப்புகளை தவிர்க்குமாறு சொல்லி அனுப்பக்கூட இந்திய படை தளபதிகளுக்கு நேரம் இருக்கவில்லை. மக்களை பற்றி அக்கறைப்படுவதை விட யாழ் நகரை விரைவாக கைப்பற்றுவதுதான் இந்திய படை அதிகாரிகளின் ஒரே நோக்கம்.
ஒரு சிறு கெரில்லா குழுவை எதிர்த்து நீண்ட நாள் சண்டையிட வேண்டியிருந்தால் இந்திய இராணுவத்தின் கௌரவம் என்னாவது? 4 நாட்களில் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி விடலாம் என்று நினைத்தது நிறைவேறவில்லை என்பதும் இந்திய படை அதிகாரிகளுக்கு பெரும் கௌரவ பிரச்சனையாக மாறியிருந்தது. புதுடில்லியிலிருந்து கேட்கும் கேள்விகளுக்கு பலாலியிலுள்ள இந்திய படை அதிகாரிகள் பதில் சொல்லியாக வேண்டும். இந்தியாவின் கௌரவம், இந்திய படை அதிகாரிகளின் கௌரவம், இந்திய படையின் கௌரவம் என்று பல்வேறு கௌரவ பிரச்சினைகளும் மூர்க்கமான ஒரு தாக்குதலுக்கு தூண்டுகோலாக அமைந்தன. புலிகளின் தாக்குதல். மக்கள் வெளியேறியதால் காலியான வீடுகள் பலவற்றை புலிகள் தமது பாதுகாப்பு அரண்களாகவும் பதுங்குமிடங்களாகவும் மாற்றிக்கொண்டனர். மக்கள் நடமாட்டமே இருக்காத வீடுகள் அமைதியாக இருக்கும். குறிப்பிட்ட வீடுகளை படையினர் தாண்டிச் செல்லும் போது பின்புறமிருந்து புலிகள் திடீரென தாக்குவார்கள். அமைதியாக இருந்த வீடுகளுக்குள் இருந்து புலிகளின் துப்பாக்கிகள் சீறிக்கொண்டிருக்கும். ஆரம்ப கட்டத்தில் இவ்வாறான தாக்குதல்களால் இந்திய படைகள் நிலைகுலைந்து போயின, சுடப்பட்டு விழுந்தன. சில வீடுகளுக்குள் பெண்கள் மட்டும் தனியே இருந்தனர். வீட்டுக்குள் பிரவேசித்த படையினருக்கு பெண்களைக் கண்டதும் சபலம் தட்டிவிடும். வீட்டுக் கதவை மூடிவிட்டு பெண்களை நெருங்குவர் படையினர். திடீரென்று அப்பெண்கள் மத்தியிலிருந்து துப்பாக்கிகள் சீறும். உள்ளே புகுந்த அத்தனை படையினரும் கொல்லப்படுவர். இவ்வாறான தாக்குதல் உத்திகளையும் புலிகளின் பெண்கள் படைப்பிரிவு சில பகுதிகளில் மேற்கொண்டது. வீடுகளுக்குள் இருந்தும் பாதுகாப்பான கட்டடங்களுக்குள் இருந்தும் புலிகள் தாக்குவார்கள் என்பது இந்திய படையினருக்கு தெரிந்துவிட்டது. அதனை எப்படி சமாளிப்பது என்பது இந்திய படையினருக்கு தெரியவில்லை. வீடுகளையும் கட்டடங்களையும் நோக்கி பீரங்கி தாக்குதலை தொடுப்பதுதான் சரியானது என்று தீர்மானித்தனர். புதிதாக வந்து சேர்ந்த படைப்பிரிவினருக்கு புலிகளும் ஒன்றுதான், மக்களும் ஒன்றுதான். யாழ் குடாநாடு என்பது எதிரிகளின் பிரதேசம். கண்ணில் பட்டவர்களை எல்லாம் சுட்டுத் தள்ளத் தொடங்கினார்கள். யாழ் குடாநாட்டில் மோதல்கள் உக்கிரமான போது புலிகளின் முக்கியமான தலைவர்கள் அங்கிருந்து வெளியேறி வன்னி நோக்கிச் சென்றனர். யாழ் குடாநாட்டிலிருந்து புலிகள் வெளியேறாமல் தடுப்பதற்காக கடலோரப் பகுதிகளில் விமான குண்டுவீச்சுக்கள் நடத்தப்பட்டன. கடற்கரை ஓரமாக காணப்பட்ட படகுகள் குண்டு வீச்சுக்களால் அழிக்கப்பட்டன. அழிக்கப்பட்ட படகுகள் பல மீனவர்களுக்கு சொந்தமானவை. புலிகளின் படகுகள் தான் அழிக்கப்பட்டன என்று இந்திய படை சொல்லிக் கொண்டிருந்தது. நல்லூரில் படைகள். கோப்பாயிலிருந்து இருபாலை நோக்கி முன்னேறிய இந்திய படையினர் அங்கிருந்து நல்லூரை நோக்கி நகரத் தொடங்கினார்கள். பிரதான வீதிகளில் புலிகள் கன்னிவெடிகளை புதைத்து வைத்திருந்தனர். அதனால் குறுக்கு பாதைகள் வழியாக நல்லூரை சென்றடைய இந்திய துருப்புக்கள் திட்டமிட்டனர். உரும்பிராய் ஊடாக கோப்பாய் வடக்கு, கோப்பாய் தெற்கு வழியாக யாழ்ப்பாணம் நோக்கி முன்னேறிய படைப்பிரிவுக்கு பிரிகேடியர்களான KS டிலானும் சாமே ராமும் தலைமை தாங்கினார்கள்.
அக்டோபர் 10ஆம் தேதி மேலும் ஒரு படைப்பிரிவு உதவிக்கு வந்த பின்னரே நல்லூரை நோக்கி அவர்கள் முன்னேற ஆரம்பித்தனர். இருபாலையில் சில பொதுமக்களை பணயக் கைதிகளாக பிடித்தனர் இந்திய படையினர். நல்லூருக்கு செல்வதற்கான குறுக்கு பாதைகள் பற்றிய தகவல்களை அந்த பொதுமக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். இருபாலையிலிருந்து பருத்தித்துறை வீதி வழியாகச் செல்லாமல் புதிய செம்மணி பாதை வழியாக இறங்கி ஒழுங்கைகள் மூலமாக நல்லூரை நோக்கி முன்னேறினார்கள். நல்லூரை நோக்கி முன்னேறும் படைப்பிரிவை தடுத்து நிறுத்த புலிகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தனர். அதேவேளை மற்றுமொரு படைப்பிரிவு நாவற்குழியிலிருந்து ரயில் பாதை ஓரமாக முன்னேறி அரியாலைக்குள் புகுந்தது. நாவற்குழியிலிருந்து அரியாலைக்கு வந்து சேர அந்த படைப்பிரிவுக்கு 4 நாட்கள் தேவைப்பட்டன. புலிகளின் கடும் எதிர்ப்பை சந்திக்க வேண்டியிருந்தமையினால் அப்பகுதியில் மிக மெதுவாகவே முன்னேற முடிந்தது. சுற்றி வளைப்பு. அரியாலை சந்தியில் புலிகள் பதுங்கு குழிகளை அமைத்து இந்திய படையினரின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி சண்டையிட்டனர். அரியாலை சந்தி வழியாக முன்னேறும் போது ஒரு படைப்பிரிவு போக்கு காட்டிக் கொண்டிருந்தது. அதே நேரம் இன்னொரு படைப்பிரிவு பிரதான பாதைக்கு இருபுறமும் காணப்பட்ட தென்னந்தோப்பு வழியாக இரவோடு இரவாக மெதுவாக நகர்ந்து புலிகளின் அரியாலை காவலரண்களை சுற்றி வளைத்தது. முன்புறமிருந்து தாக்குதலை எதிர்பார்த்திருந்த புலிகள் பின்புறமிருந்து தாக்கப்பட்டனர். எந்த பக்கமிருந்து படைகள் வருகின்றன என்பதை உடனடியாக ஊகிக்க முடியவில்லை. அதனால் அரியாலை காவலரண்களை கைவிட்டு புலிகள் பின்வாங்கினார்கள். அக்டோபர் 18ஆம் தேதி இரவு அரியாலை இந்திய படையினரின் கட்டுப்பாட்டில் வந்தது. அரியாலையிலிருந்து துரித கதியில் முன்னேறத் தொடங்கிய இந்திய படையினர் மீது புலிகள் ரொக்கெட் லோஞ்சர்களால் தாக்குதல் நடத்தினார்கள். இந்திய படை முன்னேறிச் சென்று கொண்டிருந்த போது புலிகள் திடீரென்று தமது தாக்குதல் உத்தியை மாற்றிக்கொண்டனர். முன்னேறும் படையினரை நோக்கி எதிர்த்தாக்குதல் தொடுக்காமல் முன்னேற அனுமதித்தனர். படையினர் முன்னேறும் போது பின்புறமிருந்து புலிகள் தாக்கத் தொடங்கினார்கள். வீடுகள் ஊடாக பதுங்கி வந்து இரவோடு இரவாக புலிகள் தாக்குதல் நடத்தியதில் இந்திய படையினரின் பின்வரிசை பலத்த இழப்புகளை சந்தித்தது. எங்கிருந்து புலிகள் தாக்கிவிட்டு மறைகின்றார்களோ அந்த பகுதியிலுள்ள வீடுகள் இந்திய படையினரால் தகர்க்கப்பட்டன. சில வீடுகளுக்குள் புகுந்த இந்திய படையினர் அங்கிருந்த பொருட்களை எல்லாம் ஒரே இடத்தில் குவித்து வைத்து தீயிட்டு விட்டு சென்றனர். வீடுகளுக்குள் இருந்த சைக்கிள்கள், மோட்டார் சைக்கிள்கள், கார்கள் போன்றவையும் அடித்து நொறுக்கப்பட்டன, தீயிட்டும் கொளுத்தப்பட்டன. அகதி முகாம் மீது தாக்குதல். அக்டோபர் 20ஆம் தேதி யாழ் கச்சேரியிலிருந்து முன்னேறிய இந்திய படையினர் சரமாரியான செல் தாக்குதலில் ஈடுபட்டனர். சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் அகதிகள் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தனர். இந்திய படையினர் ஏவிய ஷெல்லொன்று அந்த அகதி முகாமுக்குள்ளும் விழுந்து வெடித்தது. 6 பேர் பலியானார்கள். 20 பேர் படுகாயமடைந்தனர். 70 வயதான சமாதான நீதவான் SN Kandaiah உட்பட ஒரு பாடசாலை அதிபர் மற்றும் அவரது மகனான ஒரு ஆசிரியர் ஆகியோரும் பலியானார்கள். அது தவிர வீடுகளில் இருந்த பலரும் செல் தாக்குதல்களால் பலியானார்கள்.
சென்ட் ஜான்ஸ் கல்லூரி மீதும் செல் தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்கும் அகதிகள் இருந்தனர். செல்லடியால் அதிர்ஷ்டவசமாக அங்கு யாரும் பாதிக்கப்பட்டிருக்கவில்லை. அக்டோபர் 26ஆம் தேதி யாழ் நகரை எப்படியாவது கைப்பற்றி விடுவது என்று இந்திய படையினர் முடிவு செய்தனர். செல்லடியால் யாழ் நகரம் அதிர்ந்து கொண்டிருந்தது. யாழ் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியில் இருந்த அகதி முகாம் மீது செல்கள் விழுந்து வெடித்தன. செல்லடியால் முகாம்களுக்குள் இருந்த 6 பேர் பலியானார்கள். நாவலர் மண்டப அகதி முகாம் மீதும் செல் தாக்குதல் இடம்பெற்றது. அங்கு 4 பேர் பலியானார்கள். அகதி முகாம்களும் தாக்கப்படுகின்றன. படைகள் மூர்க்கத்தனத்துடன் முன்னேறி வருகின்றன என்ற செய்தி எங்கும் பரவத் தொடங்கியது. அகதிகள் செய்வதறியாது திகைத்தனர். அங்கிருந்து வேறு இடங்களுக்கு தப்பி ஓடுவதுதான் பாதுகாப்பு என்று நினைத்தனர். சுண்டுக்குழி அகதி முகாமிலிருந்து தப்பியோடிக் கொண்டிருந்த மக்களை நோக்கி இந்திய படையினர் சுட்டுத் தள்ளினார்கள். சிலரை கைது செய்து விசாரித்தனர். உயிர் தப்பி ஓடுவதாக அவர்கள் கூறியதை படைகள் நம்பவில்லை. சுட்டுக் கொன்றுவிட்டனர். 80 வயதான லெஸ்லி சாமுவேல் என்ற முதியவர் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1987ஆம் ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதிதான் தீபாவளி திருநாள். யாழ் நகரை கைப்பற்றிய இந்திய படையினர் யாழ் மருத்துவமனையில் நடத்திய மனித வேட்டை தீபாவளி தினமன்றுதான் நடத்தப்பட்டது. மருத்துவமனை வேட்டை. யாழ்ப்பாண பொது மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக முறிந்தவனை நூலில் விபரமாக பதிவு செய்துள்ளனர். அந்த ஆவணத்திலிருந்து சில பகுதிகள் இவை. யாழ் நகரை இந்திய இராணுவம் கைப்பற்றும் என்பது சில தினங்களாக எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. அதனால் ஊழியர்கள் பலர் வேலைக்கு செல்லாமல் இருந்தனர். ஏனையோர் இந்திய இராணுவம் நியாயமாக நடந்து கொள்ளும் என்று நினைத்து அங்கேயே தங்கியிருந்தனர். செல் தாக்குதல்களால் காயமடைந்த பலர் மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருந்தனர். மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவியது. அதனால் அறுவை சிகிச்சைகள் செய்ய முடியாமல் இருந்தது. மருத்துவமனையின் சவக்கிடங்கில் 70 சடலங்கள் குவிந்து கிடந்தன. அக்டோபர் 21ஆம் தேதி தீபாவளி தினத்தன்று காலை 11 மணியளவில் மருத்துவமனையின் சுற்றுப்பகுதிகள் அனைத்தும் கோட்டையிலிருந்தும் மேலே ஹெலிகாப்டர்களில் இருந்தும் குண்டுவீச்சுக்கு இலக்காகின. காலை 11:30 அளவில் வெளி நோயாளர் சிகிச்சை பிரிவு கட்டிடத்தின் மீது ஒரு ஷெல் விழுந்தது. பிற்பகல் 1 மணியளவில் சாந்தி தியேட்டர் ஒழுங்கை முனையில் இந்திய துருப்புக்கள் காணப்பட்டன. பிற்பகல் 1:30க்கு 8ஆம் நம்பர் வார்டில் ஒரு ஷெல் விழுந்து 7 பேர் கொல்லப்பட்டனர். நிலவரத்தை கண்டறிய மருத்துவ நிபுணர் ஒருவர் இன்னொரு வைத்தியருடன் வெளியே சென்றார். மருத்துவமனை வளவுக்குள்ளிருந்து ஆட்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார்கள் என்பதை காட்டும் வகையில் காலியான ரவைக்கூடுகள் சில அங்கு விழுந்து கிடந்ததை அவர் பார்த்திருக்கிறார். பிற்பகல் 2 மணிக்கு ஆயுதம் தாங்கிய விடுதலை புலிகள் மருத்துவமனை வளவுக்குள் நிற்பதை அவர் கவனித்திருக்கிறார். பின்னர் அவர் டாக்டர் கணேசரத்னத்தையும் அழைத்துக் கொண்டு சென்று புலிகள் அங்கு நிற்பதால் ஆஸ்பத்திரிக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
அதனை ஏற்றுக்கொண்டு புலிகள் அங்கிருந்து வெளியேறிவிட்டனர். அவர்கள் சென்ற 5 நிமிடத்துக்குள் மற்றுமொரு புலிகளின் அணி ஆஸ்பத்திரி வளவுக்குள் வந்தது. ஒரு பெண் டாக்டரும் இன்னொரு டாக்டரும் சென்று புலிகளுடன் பேசினர். புலிகள் அங்கிருந்து வெளியேறிச் சென்றனர். பிற்பகல் 4 மணியளவில் ஆஸ்பத்திரி வீதியில் பெட்ரோல் செட் பக்கமிருந்து 15 தொடக்கம் 20 நிமிடங்களுக்கு துப்பாக்கிச் சூட்டுச் சத்தம் கேட்டது. ஆஸ்பத்திரியிலிருந்து திருப்பிச் சுடும் சத்தம் எதுவும் கேட்கவில்லை. அந்த சமயத்தில் எங்கள் அறிவுக்கெட்டியவரை ஆஸ்பத்திரிக்குள் எந்த புலிகளும் இல்லை என்று அந்த மருத்துவ நிபுணர் கூறினார். யாழ் மருத்துவமனையின் வாசல் வழியாக இந்திய இராணுவம் உள்ளே புகுந்தது. உள்ளே புகுந்த இராணுவம் கண்மூடித்தனமாகச் சுடத் தொடங்கியது. அதன் பின்னர்தான் மருத்துவமனைக்குள் நெஞ்சையுலுக்கும் படுகொலை வேட்டை ஆரம்பமானது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.